Hi friends, Siragadikka Aasai serial next ப்ரோமோவில் நம்ம மனோஜ் பார்த்தீங்கன்னா ரோஹிணி எங்கேயோ பொய் சொல்லிட்டு தான் போயிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த வித்யா அவங்க ஸ்டோருக்கு வந்ததை வச்சு கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ வித்யா கிட்ட கேட்குறாங்க, உன் கூட இருக்கிறேன்னு ரோஹிணி சொல்கிறா, நீ இங்கே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் வித்யா இருந்துட்டு அது வந்து இவ்வளோ நேரம் என் கூட தான் இருந்தா அப்படின்ட்டு. அப்படி இல்லை, அவள் உன் கூட தான் இருக்கேன், நீ ஈவினிங் தான் அனுப்புவ, முக்கியமான ஏதோ ஒரு வேலையாக வெளியில் போயிருக்கீங்கன்னு சொன்னான், ஆனால் நீ இங்கே வர அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்மார்ட்டாக கேள்வி கேட்குறாரு. ஃபஸ்ட்டு டைம் வந்து நம்ம மனோஜ் இவ்வளோ ஸ்மார்ட்டாக நடந்துக்கிறது. அப்போ வித்யா ஏதேதோ சொல்லி சமாளிக்க முயற்சி பண்ணுறாங்க, இவனை சமாளிக்கிறது ஒரு விஷயமா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் நம்ம மனோஜ் ரொம்ப ஸ்மார்ட்டாக கேள்வி கேட்கவும், நீ சமாளிக்கிறேன்னு நல்லாவே தெரியுது, அவள் எங்கே இருக்கான்னு உனக்கு தெரியுமா தெரியாதா சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. வித்யாவுக்கு வேறு வழியே இல்லை, ஒன்றும் இல்லை, அவங்க தெரிஞ்சவங்களுக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க, அவங்க கூட யாரும் இல்லைன்னு அங்கே போயிருக்கா, என்னை கேட்டால் இப்படி சொல்ல சொன்னா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து மனோஜ்க்கு பயங்கரமாக கோவம் வருது. வேணா டவுட் இருந்தால் ரோஹிணிக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க நீங்கள் அப்படின்றாங்க வித்யா. ஒன்றும் தேவையில்லை அப்படின்ட்டு. இப்போ ரோஹிணி கிட்ட போய் வித்யா நடந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. ரோஹிணியும் ஃபோன் பண்ணுறாங்க, ஆனால் நம்ம மனோஜ் எடுக்கிறதில்ல. நேராக வீட்டுக்கு போயிடுறாரு. பயங்கர கோவமாக ரூமில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரோஹிணி வந்துட்டு மனோஜை சமாதானப்படுத்துறதுக்கும் நான் பொய் சொன்னேன் தான், அதுக்கு ரீசன் என்னன்னு கேளுங்க அப்படின்லாம் சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நம்ம மனோஜ் கேட்குறதே இல்லை. இப்போ விஜயா வந்து என்னாச்சு, எதனால் உங்களுக்குள்ள பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது ஒன்றும் இல்லைம்மா அப்படின்ட்டு மனோஜ் எல்லாத்தையும் அப்படியே ஒப்பிச்சிடுறாரு. இப்போ விஜயாவுக்கு சின்ன துடுப்பு கிடைச்சாலே பெருசாக அது பண்ணுவாங்க. இவ்வளோ பெரிய விஷயம் கிடைச்சிருக்கு, மரியாதையை உண்மையை சொல்ல, யார் உன் கெஸ்ட், உன்னோட ரிலேட்டிவ் யார், இங்கே தான் யாரும் தெரியாது, யாரும் இல்லைன்னு சொன்னீங்க அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. கிளைண்ட்டுனா கூட ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கிற அந்த விஷயத்துக்கு கண்டிப்பாக விஜயா ஒத்துக்கவே மாட்டாங்க. என்ன சொல்லி சமாளித்தாலும் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.